வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. நீ பார்த்தீங்கன்னா 24/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 23/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிங்க. டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கேஎலுக்கும் சரி டிஎலுக்கும் சரி அப்டேட் எதுவும் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டெலிகிராம் சேனலில் தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் Kerala வுக்குள்ளே சரி டியருக்கும் சரி லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அது வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிங்க. டீட்டெயில் வேணுனாலும் அதில் யூஸ் பண்ணிக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 23/3/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 833. நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு, டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 780க்கும் பார்த்தீங்கன்னா 7 இது மட்டும் தான் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. 780 டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 186 இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு வந்து மொத்தமாக இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு கிடச்சிருந்தது நம்ம பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. 6ஆம் நம்பரை வச்சு கொடுத்துருந்தோம். இங்கே 6ஆம் நம்பர் வந்திருக்கு. இங்கே 7ஆம் நம்பரை வச்சு நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருந்தோம். 7ஆம் நம்பர் வந்துருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதில் கிடைக்கல. 1 மணிக்கு வந்து சுத்தமாக நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. இது ரெண்டுலேயும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போலில் மிஸ் பண்ணிட்டேன்பா. நம்மளுக்கு ஆல் போலில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நம்மளுக்கு 24/3/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 1 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 75, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 02, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 48. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 70 72 74 78 04 08 24 28 50. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5005ன்னு வரலாம், 7007ன்னு வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 704 708 724 728 504 528. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 704 508. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 02 02லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 29, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 06, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 78. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 20 26 27 28 07 08 67 68 90. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 2662ன்னு வரலாம், 6886ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 207 208 267 268 907 968. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 267 268. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 02 02லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 3 7 2 7 6 7 4 3 6 3 4 2 4 2 6 8 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 3 6 6 3 வரலாம், 3 7 7 3 வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 3 6 7 3 4 7 2 4 7 2 6 8 3 6 8 2 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 3 6 7 2 4. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8 7 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி 6 மணி 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 2 2 7 7 8 8 எப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நாளைக்கு 3 ஷோலையும் சேர்த்து நம்மளுக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம் 1 மணி இல்லைன்னா 8 மணிக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணிக்கு வந்திருக்கு. ஆனால் நான் நினச்ச நம்பர்லேருந்து எதுவும் வரல. நாளைக்கும் அப்படி தான் நம்மளுக்கு 1 மணி இல்லைனா 8 மணி இந்த மாதிரி ரெண்டு ஷோவிலேருந்து ஏதாச்சும் டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0 0 2 2 7 7 8 8 அந்த மாதிரி டபுள்ஸில் கிடச்சிருக்கு, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அதில் தான் நம்ம கொடுக்குறோம். சேனலுக்கான அப்டேட்டும் சரி, கேஎல்டி இருக்கும் புக் பண்ணுற மாதிரி எதுவும் லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே நண்பா, பாய்.